Puzhal அருகே மரக்கிடங்கில் இளைஞர் உயிரிழப்பு. ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி புழல் பகுதியில் தனியார் மரக்கிடங்கில் பணியாற்றிய இளைஞர் மீது மரம் விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புழல் அடுத்த கதிர்வேடு விநாயகர் கோவில் தெருவை சார்ந்தவர் ஜான் என்கின்ற ராஜன், வயது முப்பத்தி மூன்று. இவர் புழல் பைபாஸ் சாலை அணுகு சாலையில் உள்ள தனியாருக்கு சொந்தமான கிடங்கில் பதினைந்து ஆண்டுகளாக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்று வழக்கம் போல் பணிக்கு சென்றார். அங்கு வெளி மாநிலத்திலிருந்து வரவழைக்கப்பட்டதாக கூறப்படும் மரங்களை கண்டெய்னர் லாரியில் இருந்து ஜேசிபி இயந்திரம் மூலம் மரங்களை கட்டி இறக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது இரும்பு கம்பி துண்டித்து மரம் ஜான் மீது விழுந்தது. தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த அவரது உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் மரக்கிடங்கில் சூழ்ந்தனர். மேலும் கவனக்குறைவால் செயல்பட்ட மரக்கிடங்கு உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஜான் சடலத்துடன் அவரது உறவினர்களும் பொதுமக்களும் சுமார் மூன்று மணி நேரம் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது போன்ற கிடங்குகளில் பணியாற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பு நலன் கருதி உரிமையாளர்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்புடன் காணப்பட்டது. இந்த விபத்து தொடர்பாக புழல் காவல்துறையினர் வழக்கு பதிந்து ஜான் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணை நடத்தி வருகின்றனர். உயிரிழந்த ஜானுக்கு மனைவி, ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHAA news times சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.